கலைஞர் கருணாநிதி சொன்னாரு, அக்கா கனிமொழி சொன்னாங்க, அண்ணா mk stalin சொன்னாரு. இவங்கெல்லாம் தான் திருட்டு பையனு செந்தில் பாலாஜியை சொன்னாங்க. திருட்டு பையன் இவங்கள்ட்ட வந்தவொன்னா புனிதம் அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்க பாணியில தான் அவங்களுக்கு பதில் சொன்னோம். யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவங்களுக்கு அந்த மொழியில தான் பதில் சொன்னோம். இப்ப நான் கேட்கிறேன், அப்ப ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஓட்டெல்லாம் நாங்களே போட்டுருவோம்னு சொல்றாரா, இல்ல தில்லுமுல்லு ஏதாவது பண்ண போறோம்னு சொல்றாரா? குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கிறதுனால தான் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றாரா அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குங்க. இது மக்களுக்கும் இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. திமுக ஆட்சியானது 4 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. சரிவில் இருந்த தமிழகத்தை 4 ஆண்டுகள்ல நம்பர் 1 மாநிலமாக நாங்கள் மாற்றிவிட்டோம். இனிமேல் தான் திராவிட மாடலின் 2.0 வெர்ஷனை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமாங்க, நம்பர் 1 மாநிலமா மாத்திட்டாங்க. குடிகாரர்கள் மிகுந்த மாநிலமா மாத்தினதுல நம்பர் 1 மாத்திருக்காங்க. இளம் விதவைகள், அக்கா கனிமொழி சொன்னதை சொல்றேன், இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற நம்பர் 1 மாநிலமா மாத்திருக்காங்க. குடிச்சிட்டு இங்க வீட்டுல சண்டை போட்டு கொலை நடக்கிறதுல நம்பர் 1 மாநிலமா மாத்திருக்காங்க. குடிச்சிட்டு போதையின் பிடியில், குடி மட்டும் கிடையாது, சாராயம் மட்டும் நான் சொல்றதுல, ஃபாரின் மேடு லிக்யூர் மட்டும் இல்ல, அதற்கப்புறம் கஞ்சா, அபினி, பிரவுன் சுகர், ஒயிட் சுகர், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் இதெல்லாம் இந்த போதை வஸ்துக்களை சாப்பிட்டுட்டு ஒத்தனை கொத்தன் அடிச்சுக்கிறதுல சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதுல, சமூக சீர்வழியை குலைக்கிறதுல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. ஊழல்ல நம்பர் 1 மாநிலமா திளைச்சிருக்கு. மந்திரிமாருங்க கோர்ட்டு படி ஏறி இறங்குறதுல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. இதுல வந்து தினசரி கோர்ட்ல போய் குட்டு வாங்குறதுல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. இங்க வந்து இப்ப வன்முறைகள் பெருகிறதுல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. நாம வந்து பலதரை பல்வேறு தளங்கள்ல நம்ம முறையிட்டோம். வங்கதேசிகள் பாகிஸ்தானியர்களை அடையாளம் காணாமல் இருப்பதுல வங்கதேசிகளையும் பாகிஸ்தானர்களையும் கணக்கெடுத்து எங்கெங்க இருக்காங்கன்னு சொல்லாதல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. இதை போன்று இன்னும் சொல்லிக்கிட்டே போலாங்க. இது வந்து 4 தலைமுறைக்கான வேதனையை அளிக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியை பார்க்கிறேன். இந்த 2.0 எல்லாம் வரவே வராதுங்க. வந்தா தமிழகத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாவம் பண்ணவங்க தான் நான் நினைப்பேன்.
ஆனா தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், அடுத்து 7வது முறையாக திமுக தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப ஒருவேளை அவர் இருந்தாங்க பூத் கேப்சர் பண்ண போய், ஏன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழிசை சொல்றதெல்லாம் எப்படி நடக்குது, தமிழிசை சொல்றதெல்லாம் நடக்குதுன்னா அப்ப தமிழிசை தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா, பிஜேபி தான் இதெல்லாம் செய்யுதா, பொன் ராதாகிருஷ்ணன் ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு பாயிர பயலுவு மாதிரியே நானும் இப்ப கேட்கிறேன். ஏன்னா அவங்க பாணியில தான் அவங்களுக்கு பதில் சொன்னோம். யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவங்களுக்கு அந்த மொழியில தான் பதில் சொன்னோம். இதே மாதிரி ஏற்கனவே கேட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்ப நான் கேட்கிறேன், அப்ப ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
நாங்க வந்து ஜனநாயக ரீதியா தேர்ந்தெடுக்கப்பட மாட்டோம், நாங்க எதேச்சதிகார வழியா 2006 உள்ளாட்சி தேர்தலை எப்படி பூத் கேப்சரை பண்ணமோ அந்த மாதிரி பண்ணுவோம்னு சொல்றாரா? இல்ல ஓட்டெல்லாம் நாங்களே போட்டுருவோம்னு சொல்றாரா? என்ன சொல்ல வராரு? இல்ல தில்லுமுல்லு ஏதாவது பண்ண போறோம்னு சொல்றாரா? தோத்து போன ப சிதம்பரத்தை ஜெயிச்சாருன்னு சொன்ன மாதிரி அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஏதாவது பண்ணணும்னு சொன்னாரா? குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கிறதுனாலதான் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றாரா அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குங்க. இது மக்களுக்கும் இருக்கு.
திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களால் தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழகம் அப்படின்னு சொல்லி udhayanidhi ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் சின்ன தத்தியை சொல்றீங்களா?
udhayanidhi துணை முதல்வர்
அதாங்க சின்ன தத்தி, சின்ன தத்தி தான். ஏன்னா அவரும் துண்டு சீட்டு தான். எதா இருந்தாலும் பாருங்க, டெம்ப்ளேட் ரெடியா இருக்கும். இதை தலைவர் முடிவு செய்வார், இதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம், இதுக்கு வெகு விரைவில் அறிவிப்பு வரும். நீங்க இதை இந்த டெம்ப்ளேட்டை தாண்டி அவர்கிட்ட தலையை இந்த கோவில் மாடு மாதிரி தலையை தலையை ஆட்டிக்கிட்டே இது விரைவில் பதில் வரும், தலைவர் ஆலோசிச்சுட்டு இருக்கார், பேசிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம், இப்படிதான் இந்த டெம்ப்ளேட். இதை தாண்டி ரெண்டு வார்த்தைக்கு மேல பதில் இருக்காது. இளம் சிங்கம் அண்ணாமலையை குந்த வச்சு கேள்வி கேட்கிற மாதிரி பத்திரிகையாளர்கள் ஸ்டாலினை வேணா விடுங்க, அவர் கொஞ்சம் வயதானவர், சின்னதத்தி udhayanidhi ஸ்டாலினை அவரை உட்கார வச்சு இந்த மாதிரி உங்களுடைய திட்டங்கள் என்ன, இதுல என்னென்ன ஃபெயிலியரு, நீ ஏன் பொய் சொன்ன, நீட்டுக்கான ரகசியம் என்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க, நீ நீட்டு அதுக்கப்புறம் அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் கூட்டுற, யாரை ஏமாத்த கூட்டுற, மக்களை ஏன் திரும்ப திரும்ப ஏமாத்துற, கமிட்டி போட்டோன்னு சொன்னீங்களே, அந்த கமிட்டி போட்டு மக்களை ஏமாத்தினீங்களா? அதே மாதிரி நீங்க பேங்க்ல எல்லாரும் கடன் வாங்குங்க, உங்க வந்து நாங்க கடன் தள்ளுபடி பண்ணுவோம் நீங்களே, அதை சொல்லி மக்களை ஏன் ஏமாத்தினீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய ஆலைகள் மூடப்படும் நீங்களே, அதை ஏன் செய்யல? அதுக்கப்புறம் நீங்க கல்விக்காக வந்து உங்களுக்கு எல்லாம் நீங்க லோனே இல்லாம அரசாங்கம் உங்களுக்கு தரும்னு சொன்னீங்களே, அதை ஏன் செய்யல? எல்லாருக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்களே, அதை ஏன் செய்யல? மச்சான மாப்பிளையும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி டபுள் வாட்ச் டக்ளஸ் PTR Palanivel Thiagarajan சொன்னாரு, அது எங்க இருந்து எப்படி கொள்ளையடிச்சிங்க? அதுக்காக PTR Palanivel Thiagarajan மேல அது பொய்னா அந்த நடவடிக்கை எடுத்தீங்களா? உண்மைன்னா நீங்க பதவி விலகினீங்களா? அப்படின்னு இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை தமிழ் ஊடகங்கள் என்றைக்காவது வைக்குமா என்று ஆவலுடன் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். சூரியன் வேணாலும் மேற்கு உதிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் தமிழ் ஊடகங்கள் இதை போன்ற கேள்விகளை, அறிவார்ந்த கேள்விகளை, மக்களுக்கு தேவையான கேள்விகளை udhayanidhi ஸ்டாலின் போய் கேட்காம அவரை வந்து புகழ் பாடுற மாதிரியே அவரை வந்து ஒரு புலிகேசி மாதிரி ஒரு மன்னரா வர்ணிச்சு அவங்க போய் இவங்க சாமரம் வெண் சாமரம் வீசி அவரை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஊடகங்கள் திருந்தினால் மட்டும்தான் தமிழகத்தில் கொஞ்சமாவது மாற்றம் வரும்.
செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்கும் போது ரொம்ப பொங்கிட்டு இருந்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார், பதிலடி கொடுப்போம்லாம் சொல்லியிருந்தார். ஆனா இப்போ அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்கி இருக்கிறார்.
துரைமுருகனுக்கு அமைச்சரவையில் மாற்றப்பட்டிருக்கிறது, பதவி மாற்றப்பட்டிருக்கிறது, பொன்முடி அவர்களின் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் வீரவசனம் பேசினாரு. நேரா அவரை போய் ஜெயில போய் பார்த்தாரு. அவர் ரிலீஸ் ஆகி வந்த உடனே அடுத்த நாளே அவருக்கு மகுடம் சூட்டினாரு. செல்ல பிள்ளையாக யாரை வந்து திருட்டு பையனை போய் கரூர்ல போய் பொதுக்கூட்டத்துல நான் சொல்லல திருட்டு பையன்னு சொன்னது கலைஞர் கருணாநிதி சொன்னாரு, அக்கா கனிமொழி சொன்னாங்க, அண்ணா mk stalin சொன்னாரு. இவங்கெல்லாம் தான் திருட்டு பையனு செந்தில் பாலாஜியை சொன்னாங்க. திருட்டு பையன் இவங்கள்ட்ட வந்தவொன்னா புனிதம் அடைஞ்சிட்டாங்க. இவங்க புதுசா ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க திமுகல. ஏன்னா ராஜகண்ணப்பனையும் அப்படிதான் சொன்னாங்க. ராஜகண்ணப்பனுக்கு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜிக்கு கோர்ட்ல போய் ஜாமீன் வாங்கணுங்கிறதுக்காக அவர் இல்லைங்க, அவர் அப்பாவிங்க, ஒன்றும் தெரியாதவங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் மந்திரியா இருக்காரு, மந்திரியா இருந்தா சாட்சியை கலைச்சிட்டு வரணும்னு ராஜினாமா செய்ய வச்சு கோர்ட்டையே ஏமாத்த முயன்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மகேந்திரா மறந்துடாதீங்க, நீதி தேவதையை ஏமாற்ற முனைந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். போய் கோர்ட்ல போய் பொய் சொல்லி அவருக்கு வந்து ஜாமீனோட வந்தாங்க. ஜாமீன்ல வந்து அடுத்த நாள் அவர் அமைச்சராகிறாரு. கோர்ட்ல உடனே வழக்கு தொடரப்பட்டது. இங்க பாருங்க, கோர்ட்ல அவர் என்னன்னு சொல்லி வந்தாரு. அவர் வந்து நான் அமைச்சரானா சாட்சியெல்லாம் நான் வந்து சாட்சியை கலைக்க மாட்டேன், ஏன்னா நான் அமைச்சர் இல்லைன்னு சொன்னாரு. சொல்லிட்டு இப்ப அமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உடனே திரும்பியும் கோர்ட் என்ன சொல்லுச்சு, உனக்கு ஜாமீனை கேன்சல் பண்ணமா இல்ல நீ அமைச்சரில இருந்து ராஜினாமா பண்றியா அப்படின்னு செக் வச்ச உடனே அவர் ராஜினாமா பண்ணாரு. பொன்முடி அவர் வந்து வக்கரமா கொடூரமா கேவலமா இந்து மதத்தை அவ்வளவு அருவருப்பா பேசினாரு. இவனுங்க எவ்வளவு உருட்டு உருட்டுறவனுங்க பாருங்க. அந்த திமுக கார பயிலும் திக கார பயிலும் கம்யூனிஸ்ட் பயிலும் இந்த கூட்டணியை மொத்த இந்தி கூட்டணியை மொத்தமுமே நாங்க அனைவருக்கும் சமமானவர்கள், நாங்க எல்லாரையும் ஒன்னாதான் பாக்குறோம், நாங்க ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டோம், நாங்க சமூக நீதிக்காகவே அப்படியே நெட்டு குத்தா தூக்கி நிறுத்துறதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன பயலுலாம் இந்து மதத்தை பொழுதேனிக்கும் கிண்டல் அடிக்கிறதையே வேலையா வச்சுக்கிட்டு கடைசியா பொன்முடி இந்து மதத்தை கிண்டல் பண்ணி தான் பொன்முடிக்கு ஆப்பு வந்து அவருடைய பதவியும் பறி போச்சு, கட்சி பதவியும் பறி போச்சு, அமைச்சர் பதவியும் பறி போச்சு. துரைமுருகன் அவருக்கு இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுல கொள்ளடிச்சிருக்காரு, அவர் எத்தனையோ ஆயிரம் கோடி கொள்ளடிச்சிருக்காருங்கிறாங்க. அநேகமா வரும், அவருக்கும் ஓலை வரும். அதே மாதிரி MRK Panneerselvam எங்க பக்கத்து இருக்காரு, MRK பன்னீர்செல்வத்துக்கும் அவருக்கு கொடுத்த தீர்ப்பை மறுசீராய்வு செஞ்சு அந்த தீர்ப்பை வந்து திரும்பியும் ஆராயணும், அந்த கேஸை விசாரிக்கணும்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன் கிட்டத்தட்ட 10 அமைச்சர்கள் சட்டத்தின் பிடியில் உள்ளார்கள். எனக்கு தெரிஞ்ச தேர்தல் வரத்துக்கு முன்னாடி இதுல எத்தனை பேர் ஜெயிலுக்கு போவாங்க, எத்தனை பேர் பதவி இழப்பாங்க, எத்தனை பேர் வந்து சட்டத்தின் முன் அவமானப்பட போறாங்க அப்படிங்கறதான் சட்ட நீதி தேவதை தான் பதில் சொல்லணும். அதை பத்தி எனக்கு தெரியல.
ஆனால் இவர் வந்து என்னென்னமோ புர்ரா விடுறாங்க பாத்தீங்களா, அந்த புர்ராக்கெல்லாம் ஒரே சாட்சி இந்த கோர்ட்ல தினசரி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது தினசரி குட்டு வாங்குவது, தினசரி நீதி தேவதை ஓங்கி ஓங்கி அற விட்டுட்டே இருக்கு திமுக ஆட்சி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதன் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய்.